நாட்டிலுள்ள இந்து ஆலயங்களை உட்படுத்திய பிரச்சினைகளுக்கு ஆணிவேரே நாம் தான். ஆனால் எதற்கெடுத்தாலும் மற்றவர்களையே குறை சொல்லி பழகிவிட்டோம். இது மாறாதவரை நம் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வில்லை என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் சிறப்பு விவகாரங்களுக்கான அதிகாரி சண்முகம் மூக்கன் நினைவுறுத்தியுள்ளார். ஆலயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய சக்தி நம்மிடம் உள்ளது. அனைத்தையும் முறையாக பின்பற்றினால்தான் அதனை சாத்தியமாக்கலாம். அதை விடுத்து செய்பவர்களையும் சகட்டு மேனிக்கு வசைப்பாடினால் நாம் சாதிக்கப் போவது ஒன்றுமில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். இவர் செய்வார் அவர் செய்வார் என கை காட்டினோமே ஒழிய ஒற்றுமையாக இருக்க தவறிவிட்டோம். ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டிருந்தால் எவ்வளவோ சாதித்திருக்கலாம். தவிர இச்சமுதாயம் நடந்து முடிந்தவற்றையே பேசிக் கொண்டிருக்கிறது. நடந்தவற்றை யாராலும் மாற்ற முடியாது. இனி நடப்பவையே முக்கியம். மலேசிய இந்து சங்கம் ஏற்பாட்டில் ஞாயிற்றுக்கிழமை 800க்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற அவசர கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய போது சண்முகம் அவ்வாறு சொன்னார். இன்னொன்று, நம் ஆலயங்களை உட்படுத்திய நடப்பு விவகாரங்கள் ஒரே நாளில் தீர்க்கப்படக்கூடியவை அல்ல. பிரதமரின் சிறப்பு அதிகாரி என்பதால் எடுத்த எடுப்பிலேயே அவற்றுக்கு தீர்வு காண முடியும் என்பதும் இயலாத காரியம். படிப்படியாகத்தான் நாம் செல்ல வேண்டும். அதற்கு இந்த இந்து சங்கத்தின் அவசர கூட்டம் முதல் படியாகட்டும் என்றார் அவர். அக்கூட்டத்தின் இறுதியில் இந்து ஆலயங்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் மற்றும் தீர்வுகள் குறித்த மகஜர் சண்முகம் மூக்கனிடம் வழங்கப்பட்டது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க. எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க. ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
லோ சி ஹாங் எனும் மாதுவின் 3 பிள்ளைகளை மீண்டும் இஸ்லாத்திற்கே மதம் மாற்றக் கோரி பெர்லிஸ் அரசாங்கம் செய்திருந்த விண்ணப்பத்தை புத்ராஜெயா கூட்டரசு நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. விண்ணப்பதாரரின் மனுவில் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என கூறி மலாயா தலைமை நீதிபதி டத்தோஸ்ரீ ஹஸ்னா முகமது ஹாஷிம் தலைமையிலான மூவர் அடங்கிய நீதிபதி குழு அந்த தீர்ப்பை வழங்கியது. சியூஹாங்கின் 3 பிள்ளைகளும் இஸ்லாத்துக்கு மதம் மாற்றப்பட்டதை மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஜனவரி 10ஆம் தேதி ரத்து செய்து மூவரும் இந்துக்களே என தீர்ப்பளித்தது. அதனை எதிர்த்து கூட்டரசு நீதிமன்றத்தில் முறையிட பெர்லிஸ் அரசாங்கம் செய்திருந்த விண்ணப்பம் அப்போதே நிராகரிக்கப்பட்டது. அம்முடிவானது மேல்முறையீடு செய்ய தங்களுக்கு இருக்கும் உரிமையை பறிப்பதாகும் என கூறி பெர்லிஸ் சார்பில் செய்யப்பட்ட மறு விண்ணப்பத்தில்தான் இந்த தீர்ப்பு வந்துள்ளது. பெர்லிஸ் அரசாங்கத்துக்கு இருந்த கடைசி வாய்ப்பு இதுவாகும். இந்துக்களான தனது 3 பிள்ளைகளை தாயான தனது அனுமதி பெறாமல் தனது முன்னாள் கணவர் எம் நாகேஸ்வரா இஸ்லாத்துக்கு மதம் மாற்றியது செல்லாது என கூறி 37 வயது சியூஹாங் சட்ட போராட்டம் நடத்தி வந்தார். அவ்வகையில் சமூக நலத்துறையின் பாதுகாப்பில் இருந்த 3 பிள்ளைகளும் சியூஹாங் செய்திருந்த ஹேபியஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில் அவரிடமே ஒப்படைக்கப்பட்டனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தவறுதலாக கைத்துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டதில் 58 வயது போலீஸ்காரருக்கு தலையில் படுகாயம் ஏற்பட்டுள்ளது. நேற்று பினாங்கு போலீஸ் தலைமையகத்தில் இச்சம்பவம் நிகழ்ந்தது. மாலை 6 மணிக்கு மேல் அங்குள்ள பாதுகாவலர் அறையில் தலையில் காயங்களுடன் அவர் காணப்பட்டதாக பினாங்கு போலீஸ் தலைவர் ஹம்சா ஹமாட் கூறினார். அந்நபர் வைத்திருந்த கைத்துப்பாக்கியிலிருந்து ஒரு தோட்டா அவரது தலையில் பாய்ந்தது தொடக்க கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. என்றாலும் 1960ஆம் ஆண்டு சுடும் ஆயுதங்கள் சட்டத்தின் கீழ் பல்வேறு கோணங்களில் அச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக ஹம்சா தெரிவித்தார். காயமடைந்த போலீஸ்காரர் இன்னமும் பினாங்கு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் பொதுமக்கள் தேவையற்ற யூகங்களை எழுப்பி விசாரணைக்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
Penang Butterworth வெளிவட்ட சாலையில் எதிர்திசையில் பள்ளி வேனை ஓட்டிச் சென்ற 70 வயது முதியவர் கைதாகியுள்ளார். நேற்று முன்தினம் மதியம் நிகழ்ந்த அச்சம்பவம் சமூக ஊடகங்களில் வைரலானது குறிப்பிடத்தக்கது. ஜலன் பாகான் லாலாங்கிலிருந்து ஜலன் ராஜா ஊடா செல்லும் வழியில் சாலை சந்திப்பை நெருங்கிய போது அவருக்கு திடீரென தலைச்சுற்றல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தன்னை அறியாமலேயே எதிர்திசையில் புகுந்துவிட்டார். கடைசியில் சுங்கைடுவா கம்போங் தெலோக்கில் ரோந்து போலீசார் அவரை கைது செய்தனர். எனினும் அவரின் செயலால் விபத்தோ அல்லது யாருக்கும் காயமோ ஏற்படவில்லை. சம்பவத்தின் போது பள்ளி வேனில் மாணவர்கள் எவரும் இல்லை.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival 9லிருந்து 13 April வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் 200க்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில்.
ஜோஹர் கூலாயில் கடந்த வெள்ளிக்கிழமை 2 இடங்களில் பாராங்கத்தி ஏந்தி கொள்ளையிட்ட ஆடவன் 2 மணி நேரங்களில் போலீசிடம் பிடிபட்டான். ஜலான் ஸ்ரீ புத்ராவில் ஓர் உணவகத்தின் பின்னால் நிகழ்ந்த முதல் சம்பவத்தில் 52 வயது இந்தோனேசிய மாது கொள்ளையிடப்பட்டு பாராங்கத்தி வெட்டுக்கும் ஆளானார். காலை 8:30 மணி அளவில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் அம்மாது இடது கையில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
அதே நாளில் போலீசுக்கு இன்னொரு புகார் கிடைத்ததாக கூலாய் போலீஸ் தலைவர் துணை ஆணையர் தான் செங்லி கூறினார். அதில் தாமான் இம்பியான் சென்னாய், ஜலான் இம்பியான் சென்னாய் உத்தாமாவில் 36 வயது பெண் பாராங்கத்தி முனையில் கொள்ளையிடப்பட்டார். இதையடுத்து தகவல் கிடைத்த கையோடு விசாரணையில் இறங்கிய போலீஸ் காலை 10 மணிக்கெல்லாம் 40 வயது உள்ளூர் ஆடவரை கைது செய்தது. ஜலான் ஸ்கூடாய் கிலாங் பாத்தா சாலையில் உள்ள எண்ணெய் நிலையத்தில் சந்தேகத்திற்குரிய வகையில் நின்றிருந்த போது சந்தேக நபர் சிக்கினார். குற்றச் செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் அவனுக்கு 15 குற்றப்பதிவுகள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. கைதான போது போதைப் பொருளும் உட்கொண்டிருந்தான். அவனிடமிருந்து ரொக்க பணம், நகைகள் உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணைக்காக ஏப்ரல் 11 வரை அவ்வாடவன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளான்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சீனாவில் உயிருள்ள 100 டன் முதலைகளை 5,50,000 அமெரிக்க டாலருக்கு ஒரு நீதிமன்றம் ஏலத்தில் விட்டுள்ளது. முதலைகளை ஏலத்தில் விடுவது கேட்டிராத ஒன்று என்பதால் இந்த அறிவிப்பு வெளியான கையோடு வலைத்தளங்களில் பெரும் ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. அந்த ஊர்வன விலங்குகள் 2005ஆம் ஆண்டு மோ ஜுன்ரோங் என்பவரால் நிறுவப்பட்ட குவாங்டோங் ஹொங்கி முதலை தொழில்துறை நிறுவனத்துக்கு சொந்தமானவையாகும். மோ சீனாவின் முதலைகளின் கடவுள் என அழைக்கப்பட்டவராவார். எனினும் ஒப்புக்கொண்ட நிதி கடப்பாட்டை தொடர தவறியதால் முதலைகள் பறிமுதல் செய்யப்பட்டு இப்போது ஏலத்தில் விடப்பட்டுள்ளன. மார்ச் 9ஆம் தேதி தொடங்கிய ஏலம் மே 9 வரை நீடிக்கும். இங்கு ஏலத்தில் உள்ளவை சயாமிய முதலைகள் ஆகும். இவை 2003 முதல் வணிக ரீதியாக வளர்க்கப்பட்டு வர்த்தகம் செய்யக்கூடிய சீனாவின் காட்டு விலங்குகளின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. ஒரு சயாமிய முதலை பொதுவாக 200 முதல் 500 கிலோகிராம் எடையுள்ளதாக இருக்கும். அவற்றை ஏலத்தில் எடுப்பவர்கள் நேரில் வந்து பெற்றுச் செல்ல வேண்டும். அனுப்பும் சேவையெல்லாம் கிடையாது. முதலைகளை பிடிப்பது, எடை போடுவது, ஏற்றுவது மற்றும் கொண்டு செல்வது உட்பட சேகரிப்புக்கான அனைத்து செலவுகளையும் ஏலத்தில் எடுப்பவர்களே ஏற்க வேண்டும். அதைவிட முக்கியமாக முதலை வகையின் கீழ் நீர்வாழ் வனவிலங்குகளுக்கான செயற்கை இனப்பெருக்க உரிமத்தை அவர்கள் வைத்திருக்க வேண்டும். இவ்வளவு பெரிய விலங்கை கையாள தேவையான வசதிகள் மற்றும் போக்குவரத்து திறன்களை அவர்கள் கொண்டிருக்க வேண்டும். வாங்கிய பிறகு மேற்கண்ட தேவைகளில் ஏதேனும் ஒன்றை பூர்த்தி செய்ய தவறினால் அபராதமாக $41,000 முன்பணத்தை நீதிமன்றம் பிடித்தம் செய்து கொள்ளும். இதுவரை 4000த்திற்கும் மேற்பட்டோர் ஏல பக்கத்தை பார்த்துள்ளனர். ஆனால் யாரும் இணைய ஏலத்தில் பங்கேற்க பதிவு செய்யவில்லை என்பது சோகமாகும்.